வைஷ்ணவ ஸ்தலங்களில் இணையற்ற தனித்துவமிக்க ஸ்தலம் அப்படின்னு போற்றப்படுவது தான் திருப்பதி அப்படிங்கிற திருமலை அப்படிங்கிற திருத்தலம். இங்கே திருப்பதி ஸ்ரீ வேங்கடமுடையான் சந்நிதியில் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது வந்து நின்றுடணும். அந்த பெருமாளுக்கு முன்னாடி ஒரு தடவை நின்றுட்டா போதும், ஏழுமலையானை தரிசித்தால் ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது வைஷ்ணவ நூல்களில் இருக்கிற விளக்கம். திருப்பதிக்கு வந்தால் திருப்பம் நிச்சயம் அப்படின்னு ஒரு வாசகம் பக்தர்களிடையே, லட்சக்கணக்கான பக்தர்களிடையே பிரபலமானதொரு வாசகம். உண்மையும் கூட. திருப்பதிக்கு வந்தால் வாழ்க்கையில் ஒரு நல்ல நல்ல திருப்பங்கள் நிச்சயமாக அமையும். திருப்பதி திருத்தலம் ஆச்சாரியார்களிடமும் மக்களிடமும் தொழில் செய்வோர்களிடமும் என்று ஒவ்வொரு விதமான குடும்பத்தாருடைய வாழ்க்கையிலும் பின்னி பிணைந்து இருப்பது தான் திருப்பதி அப்படிங்கிற ஒரு திவ்ய கஷேத்திரம். திருப்பதியும் பிரம்மாண்டம். அதை பற்றிய எந்த தகவல்களாக இருந்தாலும் அவையும் பிரம்மாண்டமாக தான் இருக்கு. ஏழுமலையானுக்கு இருக்கின்ற நகைகளோட மதிப்பு சுமார் ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்கு அப்படிங்கிறாங்க ஆச்சாரியர்கள். இவருடைய நகைகளை வைத்து காப்பதற்கு இடமும் இல்லை, பெருமாளுக்கு இத்தனை ஆபரணங்களையும் சாத்துவதற்கு நேரமும் இல்லை. அதனால ஆண்டுக்கு ஒரு முறை உபரியான நகைகளை விளம்பரப்படுத்தி ஏலம் விடுவது இன்றைக்கும் வருடா வருடம் திருப்பதியில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஏழுமலையான் கழுத்துல அணிந்திருக்கிற சாலக்கிராம தங்க மாலைங்கிறது சுமார் பனிரெண்டு கிலோ எடை கொண்டது. இந்த மாலையை சார்த்துவதற்கு ஒரு பட்டாச்சாரியார்களால் முடியாது, மூணு பட்டாச்சாரியார்கள் தேவையாம். சூரிய கடாரி அப்படிங்கிறது ஒரு ஆபரணம் ஐந்து கிலோ எடை கொண்டது. பெருமாளுடைய ஏழுமலையானுடைய பாத கவசம் முன்னூற்று எழுபத்தி ஐந்து கிலோ கொண்டது. கோயிலில் இருக்கிற ஒற்றைக்கல் நீளம் உலகில் வேற எங்கேயும் யாருக்கிட்டையுமே கிடையாது அப்படிங்கிறது தான் சரித்திர குறிப்பு. இதனுடைய மதிப்பு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி அப்படின்னாலே பிரம்மாண்டம் தான். மூலவர் ஏழுமலையானை போலவே அபிஷேக அலங்காரம் செய்து பார்க்க ஒரு சின்ன விக்கிரகம் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இன்றைய இதுபடி ஜூன் எட்டாம் தேதி அன்னைக்கு வெள்ளியால் செய்யப்பட்டிருக்கு. இந்த விக்கிரகத்துக்கு பல்லவ குறுநில மன்னன் சக்தி விடங்கன் அப்படிங்கிறவனுடைய பட்டத்தரசி காடவன் பெருந்தேவி அப்படிங்கிற ஒரு மகாராணி நகைகளை வழங்கியதோடு மட்டும் இல்லாமல் பூஜைக்கு அறக்கட்டளையும் செய்து நிர்மாணித்து நிர்மாணிக்க சொன்னதாக திருப்பதி கோவிலுடைய ஆய்வுகள், சரித்திர குறிப்புகள் தெரிவிக்கின்றன. முதலாம் குலோத்துங்க சோழன் திருமலை திருப்பதி திவ்ய கஷேத்திரத்துக்கு வந்து காணிக்கை செலுத்தி இருக்கிற விவரம் குறித்த குறிப்புகளும் இருக்கின்றன. பொதுவாகவே பெருமாளுக்கு உகந்தது துளசி அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். நாம் கோயிலுக்கு போகும்போது கூட, பெருமாள் கோயிலுக்கு போகும்போது கூட துளசி மாலை வாங்கி சார்த்துவதை வழக்கமாக கொண்டிருப்போம். திருப்பதி பொறுத்த வரைக்கும் துளசி மாலை சார்த்தப்படுகிற அதே வேளையில் வில்வத்தாலும் அர்ச்சனை செய்யப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு புதிய தகவலாக சில பேருக்கு தெரியலாம். வெள்ளிக்கிழமைகளிலும் மார்கழி மாசத்திலையும் வில்வார்ச்சனை செய்யப்படுகிறது ஏழுமலையானுக்கு. அதே போல இன்னொரு சுவாரஸ்யம், சிவராத்திரி அன்னைக்கு திருப்பதியில க்ஷேத்திர பாலிகா அப்படிங்கிற ஒரு உற்சவம் நடக்கும். சிவராத்திரி அன்னைக்கு திருப்பதியில க்ஷேத்திர பாலிகா அப்படிங்கிற ஒரு உற்சவம் நடக்கும். அந்த நாளில் உற்சவ பெருமாளுக்கு வைரத்தில் விபூதி நெற்றிப்பட்டை சாத்தப்பட்டு திரிவூதி திருவீதி உலாங்கிற விஷயம் பிரம்மாண்டமாக நடக்குமா. இதற்காகவே அந்த தரிசனத்துக்கு புக் பண்ணி வருகிற பக்தர்களும் உண்டு. அதே போல திருப்பதி அலர்மேலுமங்கை தாயாருக்கு உள்பாவாடையானது கத்வால் அப்படிங்கிற ஒரு ஊரில் பருத்தியில் தயார் செய்யப்படுது. செஞ்சு அப்படிங்கிற ஒரு இனத்தைச் சேர்ந்த நெசவாளர்கள் தான் இதை பயபக்தியோட விரதம் மேற்கொண்டு நெய்து அந்த ஆடையை வழங்கி வருகிறார்கள். இன்னொரு விஷயம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலிருந்து ஆண்டாள் அணிந்த சூடி கொடுத்த அந்த மாலைகள் திருப்பதிக்கு கொண்டு வரப்பட்டு ஏழுமலையானுக்கு சாத்தப்படுது. விழாக்களுக்கும் விசேஷங்களுக்கும் திருப்பதி திருத்தலத்தில் குறைவே கிடையாது. வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி, ஜென்மாஷ்டமி முதலான எத்தனை எத்தனை பண்டிகைகள் அவை அத்தனையும் அங்கே விமர்சையாக கொண்டாடப்படுது. அதே போல் வருஷா வருஷம் பிப்ரவரி மாதத்தில் மகா சுத்த சப்தமி அப்படிங்கிற ரத சப்தமி விசேஷமாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு.
இதை எல்லாத்துக்கும் மகுடம் சூட்டுகிற விதமாகத்தான் செப்டம்பர் மாதத்தில் புரட்டாசியில் பிரம்மோற்சவம் நடக்குது. அது மிக முக்கியமான வைபவமாக சொல்லப்படுது. பிரம்மாவே திருப்பதியினுடைய திருத்தலத்துக்கு வந்து முன்னின்று இந்த உற்சவத்தை நடத்துவதாக ஐதீகம். அதனால தான் திருப்பதி எப்போதுமே பிரம்மாண்டமான தலமாகவும் அங்கே சேவை சாதித்து கொண்டிருக்கிற அருள்பாலித்து கொண்டிருக்கிற வேங்கடவன் பிரம்மாண்ட நாயகனாகவும் கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறார். வெங்கடாச்சலபதியே சரணம்.